ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Bommanaickenpalayam, Tiruppur வடக்கு. எம் பள்ளி ஐந்தாம் வகுப்பு மாணவி மா. அனுஸ்ரீ ஔவையாரின் ஆத்திச்சூடி ஒப்புவிக்கிறார்.
ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகலேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், அபியம் பேசேல், அக்கண் சுரக்கேல், கண்டு ஒன்று சொல்லேல், வங்கோல் வளேல், சனி நீராடேல், நயம்பட உரை. இடம்பட வீடு எடேல், இணக்கமறிந்து இணங்கேல், தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், இயல்பலாதான செயல். பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், அரவம் ஆடேல், வஞ்சகம் பேசேல். அழகு அலாதான செயல். வஞ்சகம் பேசேல். அரணை ஆடேல். அரணை ஆடேல். ஆனந்தால் ஆடேல். கடிவது மற, காப்பது விரதம். கீழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று. கெடுப்பது ஒழி, குணமது கைவிடேல். கோதாட்ட ஒழி. கைவினை கரவேல். கொள்ளை விரும்பேல். கௌவை அகற்று. கோதாட்ட ஒழி. சக்கர நெறியினில் சான்றோர் இணைந்திரு. சீர்மை பேசேல். சித்திரம் பேசேல். சீர்மை மறவேல். சுளிக்கச் சொல்லேல். சூது விரும்பேல். செய்வன திருந்தச் செய். சேரிடம் அறிந்து சேர். சொல் தேர்வு படேல். சையெனத் திரியேல். சோம்பித் திரியேல். தக்கோன் எனத் திரி. தானமது விரும்பேல். திருமாலுக்கு அடிமை செய். தீவினை அகற்று. துன்பத்திற்கு இடம் கொடேல். தூக்கி வினை செய். தெய்வம் இகழேல். தேசத்தோடு ஒத்து வாழ். தேசத்தோடு ஒத்து வாழ். தையல் சொல் கேளேல். தொற்பன தொடரேல். தொன்மை மறவேல். நிலையில் பிரியேல். நாடு ஒப்பன செய். நீர் விளையாடேல். நுண்மை நுகரேல். நூல் பட கல். நெல் பயிர் வினை. நேர்பட ஒழுகு. நேர்பட ஒழுகு.
ஸ்டாப்.